ஜெகத்குருவே சரணம். எரிகின்ற தீபத்தை விட அந்த தீபம் எரிவதற்கு துணையாக இருந்த தீக்குச்சியை வணங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்த்தம் பொதிந்த ஒரு புது கவிதை வரிகள் உண்டு. கவிக்கோ அவர்கள் எழுதுன்றது. இந்த அர்த்தம் பொதிந்த அந்த வரிகள் மாற்றப்பட்டிருக்கலாம். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு தீபம் எரிகிறது, அந்த தீபம் வணங்குதலுக்குண்டான ஒரு வடிவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தீபத்தை வணங்குவோம். அதே நேரத்தில் அந்த தீபம் எரிவதற்கு துணையாக இருந்த அந்த தீக்குச்சியை என்னாலும் மறக்கக்கூடாது. அது தீக்குச்சியோ வெறும் குச்சியோ ஏதோ ஒரு குச்சியோ அதையும் மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் பொதிந்த வரிகள். அது நிச்சயமா அது ஒரு நிமிஷம் நினைக்க பார்க்க தோன்றுகிறது. இந்த உலகத்துல சுதர்மம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய இயல்புகள் என்னவோ அந்த இயல்புகளில் தொடர்ந்து நாம் இருந்து கொண்டிருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் மற்றவர்களுடைய எதிர்வினை, அதற்கு பதில் அவங்க என்ன செய்ய போறாங்க, நாம் இது பண்ணோம் அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, இது பண்ணோம் நமக்கு என்ன மாதிரியான பிரதி உபகாரம் அவர்கள் பண்ணுவார்கள் அப்படிங்கிறத ஒரு காலம் சிந்திக்கவே கூடாது. உங்களுடைய இயல்பு மற்றவர்களுக்கு உதவி செய்வது, மற்றவர்களுக்கு ஒரு ஒத்தாசையாக இருப்பது, ஏதாவது ஒரு விதத்தில் மற்றவர்களுக்கு சேவையாற்றுவது அப்படிங்கிறது உங்களுடைய இயல்பாக இருந்தால் அந்த சேவையோ அந்த உதவியோ அந்த வழிகாட்டலோ அதனோடு உங்களுடைய பணியானது முடிந்து விடுகிறது. அது உங்களுடைய இயல்பு. அடுத்த கட்டமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், நாம் அவருக்கு அது பண்ணமே, இது பண்ணலையே, நாம் அவருக்கு எவ்வளோ பண்ணோம், அவர் இது பண்ணிட்டாரு, இவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்களே நமக்கு, அந்த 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 வெத்து சிந்தனைகள்லாம் நாம் தொடர்ந்து நம்முடைய மனதில் வைத்துக்கொண்டு அதெல்லாம் சிந்திக்கவே கூடாது. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு குருராஜரினுடைய பக்தராக இருக்கும் பொழுது, குருவினுடைய பக்தர்களாக இருக்கும் பொழுது உங்களுடைய இயல்பு, நீங்கள் எப்படிப்பட்ட மனோநிலை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள், இந்த சமூகத்திலும் இந்த சமுதாயத்திலும் உங்களை நீங்கள் எவ்வாறு வெளிப்படுத்திக் கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். நாம் நமக்கு ராஜா, நாம் நமக்கு ராணி, அது எப்பவுமே மறக்கக்கூடாது. நாம் நமக்குள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம் நம்மை. நாம் எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் கிடையாது அப்படிங்கிறத நினைத்துக்கோங்க. நீங்கள் ஒரு பெருமை மிகுந்தவர், வணங்குதலுக்குரியவர், வணக்கத்திற்குரியவர். நிச்சயமாக அதற்குண்டான எல்லா விதமான தகுதிகளையும் உருவாக்கக்கூடிய அந்த சாதனைகள் உருவாக்கக்கூடிய அந்த தகுதிகள் உங்களுக்கு இருக்கிறது. அதை செய்வதற்குண்டான முயற்சிகள் தான் நாம் செய்யல, செயல்பாடுகள் தான் எடுத்துட்டு வரல. மற்றபடி இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் கிடையாது. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குருராஜரிடம் பிரார்த்தித்து அவருடைய பக்தனாக பக்தையாக நாம் இருக்கும் பொழுது அதை விட ஒரு மிகப்பெரிய பெருமையே கிடையாது. அந்த ஆத்ம பக்தன் ஆத்ம பக்தைன்னு ஒன்று இருக்குங்க, அது உணரணும். அதை எந்த மாதிரி தெளிவுபடுத்துவது அப்படிங்கிறது எனக்கு ஒரு சவாலான காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. சில விஷயங்கள்லாம் சொற்றொடர்கள் மூலமாக எல்லா விஷயங்களும் சொல்லிவிட முடியாது.
ஆமாங்க, நான் பக்தருங்க, அவர் வணங்கிட்டு இருக்கேங்கன்னா சரி ஓகே, அதற்கும் மேல் ஒன்று இருக்கிறது அவர்கிட்ட. அவரை நாம் நிஜமாக வணங்கி கொண்டிருக்கிறோம், நிஜமாக ஆத்மார்த்தமான பக்தியை அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னா மனதிற்குள்ளாக ஒரு பரவசம் என்னாலும் இருக்க வேண்டும். என்னை அவர் வழி நடத்திட்டு இருக்கார், என்னை காப்பாற்றுவார், என்னை சார்ந்தவர்களை காப்பாற்றுவார், நல்வினைகளை தருவார். இந்த பிறவி எடுத்ததின் மிகப்பெரிய பாக்கியமே எனக்கு அவர் நாமத்தை உச்சரிப்பதுதான், அவரை பற்றி தெரிந்து கொண்டதுதான், இது போதும் எனக்கு அப்படிங்கிற அந்த உள்ள உறுதி வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பம், குழந்தைகள், நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் திருப்பி திருப்பி நம்மை இழுத்து இழுத்து நம்மை கீழே தள்ளி சிந்திக்க விடாமல் தடுத்து அந்தந்த நேரங்களில் அந்தந்த காலகட்டங்களில் அதற்குண்டான தீர்வுகளை தேடி தேடி ஓடி ஓடி வயதாகி வயதாகி இறுதியில் அத்தியாயம் முழுவதுமாக முடிக்கப்படுகிறது. அந்த இடத்துல தான் ஒரு பிரேக் போட்டு நிறுத்தணும் வண்டியை. நின்று நிதானமாக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், யாருடைய அரவணைப்பில் இருந்து கொண்டிருக்கிறோம், யாருடைய ஆளுகைக்கு உட்பட்ட அருள்வெளியில் நாம் நம்முடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத அன்ஷேக்கபிள் ஃபெய்த், இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். அந்த வார்த்தையோடு நம்முடைய நினைப்பை வைத்துக் கொண்டால் என்னாலும் வெற்றிதான், எப்போதும் சந்தோஷம்தான். மீண்டும் இந்த பூமி பந்திற்கு நாம் வரப்போவதே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி நான் பேச போறது கிடையாது, நீங்க உட்கார்ந்து பார்க்க போவது கிடையாது. எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். நாம் ஏன் நம்மை வருத்தி கொள்ள வேண்டும்? நாம் ஏன் நம்மை துன்புறுத்தி கொண்டு, நம்மை நாமே ஒவ்வொரு நாளும் வருத்தி கொண்டு சோதனைக்குட்பட்டு இப்படி ஆயிடுச்சு, இப்படி போயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கலாமே, இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கலாமே, அந்த சிந்தனைகளெல்லாம் ஓரம் கட்டி விடுங்கள். அதெல்லாம் ஒரு பைசாவுக்கு உபயோகமாக வரவே வராது. அவரவர்கள் அவரவர்கள் வேலையை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். இங்கு அவரவர்களுக்கு 1008 வேலைகள் இருக்கிறது. இங்கு என்னாலும் உங்கள் சோகத்தையும் உங்களது வருத்தத்தையும் கேட்டுக்கொண்டிருக்க இங்கு யாருமே தயார் கிடையாது. ஏதோ சிற்சில நிமிடங்கள், சிற்சில நேரங்கள் உங்களுடைய உறவு முறையின் நெருக்கத்திற்கு தகுந்தாற் போல் அந்த கால நேரங்கள் மாறும், அவ்வளவுதான். ஆனால் இறுதியில் அந்த நிலையை முழுவதுமாக உணர்ந்து சிந்தித்து அதிலிருந்து முடிவுகளை எடுக்கப் போகிறவர் நீங்கள் தான் அப்படின்ட்டு இதை நினைச்சுக்கோங்க. வேஸ்ட் பண்ணக்கூடாது இங்கே டைம். நம்மகிட்ட என்ன இருக்கோ இருப்பதை வைத்துக்கொண்டு முழுமையாக சந்தோஷம் அடைந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு சென்று கொண்டுதான் இருக்க வேண்டும், எந்த நிலையில் இருந்தாலும். ஆனால் இதற்கெல்லாம் ஆதார ஸ்ருதியாக நாம் பயணிக்கக்கூடிய வகையில் நம்மை அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய ரதமாக gururajarஉடைய அருள் இருக்கிறது என்பதை நாம் எப்பவுமே மறக்கூடாது. அந்த நம்பிக்கை தான் வர வேண்டும், பரிபூரண நம்பிக்கை.
ஒரு இமயமலை அடிவாரத்தில் ஒரு guru இருந்தார். அந்த guru கிட்ட நிறைய சிஷ்யர்கள் அவருக்கு வந்து சேவகம் பண்ணிட்டு இருந்தாங்க. குருக்கு வந்து ஒரு டவுட் வந்தது, இதில் யார் வந்து உண்மையான சிஷ்யனாக நமக்கு இருக்கிறார், உண்மையான சிஷ்யன்னா பரிபூரண நம்பிக்கை வைத்து நம்மக்கிட்ட இருக்கார் அப்படின்றத பார்க்கலாம்னு சொல்லிட்டு, இமயமலை சாரல் உங்களுக்கு தெரியும், இமயமலை அடிவாரத்தில் ஒரு அழகான குடில், பக்கத்தில் வந்து பனிப்பாறை உருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பக்கம் கொஞ்சம் தூரத்தில் போனால் நிறைய வந்து ஒரு அற்புதமான இடம், தியானத்திற்கும் நம்ம அப்படியே வந்து இறைவனுடன் நேரடியாக அவரோடு நம்ம தியானத்தின் மூலம் கலப்பதற்கும் உண்டான ஒரு அற்புதமான ஒரு சொர்க்க பூமியாக இருந்தது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடம். அப்போ சிஷ்யர்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக வந்து இந்த guru கிட்ட வந்து பயிற்சி எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த குருவுக்கு இந்த யோசனை வந்தது, இந்த சிஷ்யர்களில் எந்த சிஷ்யன் நம்ம கிட்ட உண்மையா இருப்பான், அதாவது நம்ம மேல பரிபூரண நம்பிக்கை வச்சிருப்பான். சும்மா பார்த்துட்டு வணக்கம் போடுறது அது கிடையாது. வணக்கம் போடுறது அதெல்லாம் வந்து நம் வெளித்தோற்றத்துக்காக இருக்கலாம், நமக்கு நாமே நம்மை நிரூபித்துக் கொள்வதற்காக இருக்கலாம். ஒரு கோயிலை கிராஸ் பண்ணி போகிறோம், சரி வணக்கம் போடுறோம், இல்லை இப்படி கும்பிடுறோம்னு வச்சுக்கோங்க. அது நீங்கள் கும்பிடாம கூட போகலாம், மனதிற்குள்ளாக கூட நினைத்துக் கொள்ளலாம், அப்பா பகவானே இல்லை ஆத்தாவே ஏதோ ஒரு நினச்சிட்டு கூட போகலாம், தவறு கிடையாது. ஆனால் நமக்கு நாம் மிக சரியாக இருக்க வேண்டும், அதிலிருந்து ஒரு சின்ன மாறுதல் கூட வரக்கூடாது, ஒரு குற்ற உணர்வு அதன் மூலம் நமக்கு உருவாகக்கூடாது அப்படின்ட்டு வணங்கி விட்டு போகிறவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். இதை நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அது எதனால் அது நடக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ அந்த guru என்ன நினைக்கிறாரு, எந்த சிஷ்யன் வந்து நம்ம மேலே ஒரு உறுதியான நம்பிக்கை வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க ஆத்தங்கரைக்கு போகணுன்ற. எல்லாரும் அதிகாலை கிளம்பி ஒரு ஆற்றங்கரைக்கு செல்கிறார்கள். ஆற்றுல பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, பயங்கரமாக போகுது தண்ணி. சிஷ்யர்கள்லாம் ஒரு புறம் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதிகாலை அந்த சூரியன் வந்து மெல்லமாக வெளியில் வந்துட்டு இருக்கு. சிஷ்யர்கள் வந்து எதுக்குடா இந்த guru இந்த ஆத்தங்கரை ஓரத்துக்கு கூப்பிட்டு வந்தாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி இருக்கலாம். சிலர் வந்து தூங்குறவங்க அதை சொல்கிறான், சில ஆட்கள் வந்து எழுந்து பூஜை பண்ணிருக்கலாம், இல்லை இங்கே போயிருக்கலாம்னு யோசிக்கிறாங்க, எதுக்கு இவ்வளவு காலையில் இந்த குளிரில் இங்கே நாம் வரணும். அப்போ guru சொல்கிறார், சிஷ்யர்களே வாங்க, உங்களுக்கு ஒரு செய்தி அப்படின்னு. சொல்லுங்கள் குருநாதா, நாங்கள் காத்திருக்கிறோம் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஆணைக்காக அப்படின்றார். அதோ அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் ஒரு செடியில் ஒரு மலர் பூத்திருக்கிறது இல்லையா, வெண்மை நிறத்தில் தெரிகிறதா உங்களுக்கு அப்படின்றார். ஆமாம் குருவே தெரிகிறதே அப்படின்றார். அந்த பூவை பறித்து வர வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆற்றுல வெள்ளம் அடிச்சுன்னு போயின்னு இருக்கு.
எல்லாம் பார்த்துட்டு தண்ணீர் நின்றவுடன் படகை எடுத்துக்கொண்டு எளிதாக சென்று வந்து விடலாம் குருவே அப்படின்னு அவன் சிஷ்யன். குருநாதர் திரும்பி அவனை பார்த்து முறைக்கிறார். முறைச்சிட்டு, இப்பொழுதே அந்த காரியத்தை செய்ய வேண்டும், யார் போக தயாராக இருப்பது அப்படின்னு குருநாதர் கேட்கிறார். எல்லாரும் பின்வாங்குறாங்க. டேய், இந்த பக்கம் நாம் போனோம்னா பகவானை இப்போவே பார்த்துடலாம் உடனே, ஏன்னு கேட்டால் நம்ம இங்கே இருக்க போகிறது இல்லை, உடனே போய் சேர வேண்டியதுதான், குரு பேசுறதுக்கெல்லாம் கேட்க முடியாது, ஏதோ தியானம் கற்றுக்கலான்னு வந்தால் இவர் ஒரே வழியாக இங்கேருந்து நம்மளை டிக்கெட் வாங்கி அனுப்பிடுவார் போல் தெரியுது, நான் வரலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பின்னாடி போடுறாங்க. இன்னும் ரெண்டு பேர் கண்டிப்பாக முடியாது குருவே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போடுறாங்க. சிலர் மௌனத்தை காத்து எதுவுமே சொல்லலை. அதில் ஒரே ஒருவர் மட்டும், அவர் பேர் ஆனந்தன். ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, குருவே நான் போயிட்டு வரேன் குருவே அப்படின்னு சொல்லி. குருநாதர் தீர்க்கமாக அவரை பார்க்கிறார். அவர் உடனே அந்த ஆற்றை கடக்க நடக்க தொடங்குகிறார். ஆற்றில் நீந்த தொடங்குகிறார். குருவை நினைத்து கொண்டு அதில் நீந்தவே முடியாதுங்க, அவ்வளோ தண்ணி வெள்ள பெருக்கெடுத்து ஓடுகிறது. குருநாதரை நினைத்து கொண்டு பரிபூரண நம்பிக்கை வைத்து, குருநாதா, வாழ்வில் ஏதாவது ஒன்று சாதிக்க வேண்டும், எதையாவது ஒன்று புதிதாக அறிந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது, ஒரே ஒரு முறை எனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பாக எண்ணி இந்த இடத்தில் நான் பிறந்தேன், இந்த இடத்தில் வந்தேன், அவர் தியானம் பண்றார், இந்த இடத்தில் வளர்ந்தேன், பிறந்தேன், வளர்ந்தேன், உங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்தது, உங்கள் மூலமாக, குருவின் மூலமாக இறைவனை அடையலாம், இறைவனை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட வந்தேன். நான் உங்கள் மீது பரிபூரண நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் அருள்பவர் நீங்கள் தான். அடுத்த கணம் என்ன நடக்க வேண்டும் என்பதனை ரோட் மேப் போட்டு கிராஃப் போடுறவர் நீங்க தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, குருவுக்கு அவ்வளோ வலிமை உண்டு. கிராஃப் போட்டு கொடுக்கிறவர் நீங்க தான். எனக்கென்று ஏதும் கிடையாது. போகின்ற பாதையெல்லாம் நீங்கள் உருவாக்கிய பாதைகளாக நினைத்து கொண்டு உங்களுக்கு நான் சேவையாற்றி கொண்டிருக்கிறேன் குருநாதா நின்று அவர் பிரார்த்தி கண்ணை மூடின்னு பேசிட்டு இருக்கார். உறுதி வேணும்ல, பிரார்த்தனை பண்றாரு. அவருக்கு நெக்ஸ்ட் அதெல்லாம் யோசனையே கிடையாது, வரமோ இல்லையோ அந்த கதை கிடையாது. ஏன் உள்ள போறோம் அப்படிங்கிறத அவர் நின்று பிரார்த்தனை பண்றார். அதனால ஒவ்வொரு நாளும் உங்களால் எனக்கு அருளப்படுகிறது, இதோ நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ள போறாரு. குதிச்சு நீந்த தொடங்குறாரு. அந்த ஆற்றின் வெள்ளம் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக குறைந்து இவர் பாதி தூரம் கடந்து போறதுக்கு முன்னால அந்த ஆற்றினுடைய வெள்ளம் சாந்தமான நிலையில் ரொம்ப சைலண்டாக அந்த ஆறு போயிட்டு இருக்கு. இவர் எளிதாக அந்த இடத்திற்கு சென்று அந்த பூக்களை பறித்து அந்த கிளையுடன் அதை உடைத்து மீண்டும் அங்கிருந்து எடுத்துட்டு நேராக வந்துடுறார். வந்து குருநாதரிடம் கொடுத்து விட்டு அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறார். மற்ற சிஷ்யர்கள்லாம் அப்படி பார்க்குறாங்க. இவ்வளோதான் அந்த கதை.
இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, பரிபூர்ண நம்பிக்கை, பரிபூரண அருள் கொடுப்பார் குருநாதர், gururajar தருவார் அப்படின்னா நிச்சயமாக தரும். உங்களுடைய எண்ணம், உங்களுடைய குறிக்கோள் எந்த அளவுக்கு ஆழமாக இருந்து கொண்டிருக்கிறதோ, அந்த ஃபோக்கஸ் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, அந்த அளவுக்கு அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் உங்களை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். நீங்க கேட்குற ஒரு ஒரு முறையும் அவர் உங்களுக்கு சீட்டு போட்டுட்டே இருக்கணுன்றதான் கிடையாது. அதெல்லாம் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நான் லாஸ்ட் 2 டைம்ஸ் வேண்டாங்க, அவர் எந்த அனுகிரகமும் வரல, அதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டேன் கொடுத்தாரு, அப்படி கிடையாது. நீங்கள் என்னுடைய குருவாக இருக்கிறீங்க, உங்களுடைய பக்தனாக பக்தியாக நான் இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை வழி நடத்துவது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் கேட்பது எனக்கு உகந்ததா இல்லையா, இக்காலத்திற்கு ஏற்றதா இல்லையா, எதிர்காலத்திற்கு உகந்ததா இல்லையா, நன்மை பயக்குமா தீமை பயக்குமா, எதுவுமே தெரியாது எனக்கு. எனக்கு இது வேணும், ஏன் இதை தரல நீங்க, நான் எப்படி இருந்திருக்க வேண்டியவன், நான் அப்படி இருந்திருக்க வேண்டியவன், என்னை இந்த நிலையில் ஆட்படுத்தி விட்டீர்களே, இப்படி கொடுத்திருந்தா நான் அப்படி போயிருப்பேன்ல, அங்க பாருங்க அவன் அங்க போனா அப்படி ஆயிட்டான், இப்படியெல்லாம் மனம் பிதற்றும். அதெல்லாம் மண்டையை கழுவி அதை வந்து தூக்கி தூர எறிந்து விட்டு என்ன பண்ணணும்னா, கொடுப்பது எதுவாக இருந்தாலும் நீங்கள் தருகிறீர்கள், நடப்பது எதுவாக இருந்தாலும் நீங்கள் தருகிறீர்கள். தரையுடன் ஒட்டிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கோபுரத்தின் கலசத்தின் உச்சியில் அமர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வெளித்தோற்றத்தில் தான், வெளியுலக மக்களுக்கு தான் அது என்னுடைய அளவுகோலாக மற்றவர்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கும். ஆனால் என்னுள் நான், என் உள்ளத்துள் நான் உங்களுடைய பக்தனாக ஒரு மிகப்பெரிய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறேன். குருராஜா, என்னை எப்படியெல்லாம் அழகு பார்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ நிச்சயமாக செய்யுங்கள், மனமும் வந்து ஏற்றுக்கொள்கிறேன். எனக்காக இல்லாவிட்டாலும் என்னை சார்ந்தவர்களுக்காக, என்னை சுற்றி இருப்பவர்களுக்காக அதை நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மனமுவந்து செய்யுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு காலம் நான் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பக்தியை என் நிலை என்னவாக இருப்பினும் அது மாறவே மாறாது, அது உறுதியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற உள்ள உறுதி வேணுங்க. அதுதாங்க தெளிவு, அதுதான் தெளிவு. நீங்க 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 நினைத்ததையெல்லாம் ஈர்த்து விடுவீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு உகந்ததெல்லாம் உங்களை தேடி வந்துவிடும். அவர் கொடுத்து விடுவார். அவருடைய அருள்வெளி சூக்ஷம சரீரமாக gururajar இந்த உலகம் முழுவதும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அவரால் உடனடியாக பிரசன்னமாக முடியும், அந்த இடத்துக்கு போக முடியும். அப்படி இருக்கக்கூடிய மகாபிரபுவின் பக்தர்களாக நாம் இருக்கும் பொழுது அவரை சரியான முறையில பிரார்த்தித்து மிகச் சரியான முறையில் அந்த ஃப்ரீக்குவன்சி அவரோட வந்து நம்ம அட்டாச் பண்ணி அவர்கிட்ட கேட்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி வாழ்க்கையாக உலகத்தினுடைய பார்வைக்கு, உங்களுடைய பார்வைக்கு நான் சொல்ல, உலகத்தினுடைய பார்வைக்கு உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உச்சகட்ட வாழ்வாக, ஒரு மிக உயர்ந்த வாழ்வாக, மற்றவர்கள் போற்றக்கூடிய வாழ்வாக, மற்றவர்கள் மதிக்கக்கூடிய வாழ்வாக, மற்றவர்கள் வணக்கத்திற்குரிய வாழ்வாக, வணங்குதலுக்குரிய வாழ்வாக உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் மாற்றித் தருவார்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.